ஒரு 5வது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற 9 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணி கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் கொன்று போட்டிருக்காங்க நம்ம மாநிலத்து பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில். இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இது வரைக்கும் தெரியாமல் இருந்துச்சு, நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ் ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி அப்படின்னு பேர் கொண்ட அந்த ஒரு 9 வயசு குழந்தை வந்து வழக்கம் போல் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த குழந்தை வந்து ஒரு நாள் காணும். எப்போ அப்படின்னா இந்த மாதம் 2ஆம் தேதி. அந்த குழந்தை அடுத்த நாள் வரைக்கும் தேடி பார்த்த பெற்றோர் என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸையும் தேடி பார்த்துட்டு இந்த குழந்தைய தேடி தேடி தேடுறாங்க, கிடைக்கல. ஒரு 4 நாளைக்கு முன்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வருது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏரியாவில் அந்த குழந்தை இருந்த அதே ஏரியாவில் சாக்கடைக்குள்ளே வந்து ஒரு சாக்கு பை கிடக்கு, எங்களுக்கு வந்து அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு போலீஸ்க்கு தகவல் வரவே போலீஸ் விரைஞ்சு போய் அது என்னென்னு பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு, காணாமல் போன அந்த 5வது வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற ஆர்த்தி அப்படிங்கிற குழந்தை. இந்த குழந்தை எப்படி இந்த சாக்கு பையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை கால் வாய் எல்லாம் கெட்டி போட்டு கிடந்திருக்கு. போலீஸ்க்கு டவுட் உடனோன்னா ஹாஸ்பிட்டலில் போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. அந்த குழந்தை வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு ஆள் ஆகிருக்கு, இந்த குழந்தை வந்து கற்பழிச்சு கொன்று இருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வெளியே வருது. உடனே போலீஸ் வந்து சஸ்பெக்ட் பண்ணி தேடுறாங்க. இந்த சம்பவத்தில் எங்கே ஒரு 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 ட்விஸ்ட்டே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக 2 பேர் பிடிக்கிறாங்க. அந்த முதல் கட்டமாக பிடிச்ச 2 பேரில் ஒரு பையனுக்கு வயசு வந்து 19 வயசு, இன்னொரு முதியவர் 60 வயசு. கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கவே முடியல. இந்த 19 வயசு பையன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தைய விட பக்கத்து வீட்டில் இருக்கிற ஃபேமிலி ஃப்ரெண்டுடைய பையன், அதாவது குடும்ப நண்பர்கள்னு சொல்லுவாங்களா, அதில் சேர்ந்த ஒரு பையன். இந்த பையனும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தை காணாமல் போயிடுச்சுன்னு பேரண்ட்ஸ் தேடும் போது இவங்க கூட சேர்ந்து அந்த பையனும் தேடி இருக்கான். இதனாலேயே அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து இந்த பையன் மேலேயோ அவங்க குடும்பத்து மேலேயோ எந்த ஒரு சந்தேகமும் வராமலே இருந்திருக்கு. போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த பையனெல்லாம் பிடிச்சதுக்கப்புறமா தெரியுது இப்படி ஒருத்தன் பக்கத்து வீட்டில் இருந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு. இது மட்டும் கிடையாது, இதுக்கு மேலே இன்னொரு 4 பேருக்கு இதில் சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறதும் போலீஸ் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மொத்தத்தில் 6 பேரை வந்து இந்த கேஸில் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் பிடிச்சிருவோன்றாங்க. அட் ப்ரெசென்ட் வந்து பிடிச்சிருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இல்லை என்ன அப்படின்னா போலீஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிறதுல அதிகபட்ச தண்டனை வந்து கொடுக்கப்படும், இந்த குற்றவாளிகளுக்கு வந்து இருக்கிறதுல பயங்கரமான தண்டனை அவங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ நடந்த ஒரு கேஸ், சரியா? இப்போ 2 மாதத்துக்கு முன்னால் சென்னையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது 80 வயசு மதிக்கத்தக்க ஒரு மூதாட்டியை வந்து 17 வயசு மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான், பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணிட்டான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துச்சு. இப்போ இந்த இது மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு இதே மாதிரி பாலியல் வன்கொடுமை வந்து வயசு வித்தியாசமே இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு 15-20 நடந்துட்டு இருக்கு. போன வருடம் நடந்த நியூஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி பார்த்தோமே ஆனால் நமக்கு தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம் என்னென்னா, வயசு வித்தியாசமே இல்லாமல் வந்து பெண்கள் வந்து இதை மாதிரி பாலியல் பலாத்காரத்துக்கு வந்து ஆளாகிறாங்க, பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஆளாகிறாங்க அப்படின்னு தெரிய வருது. 8 மாத குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க, 80 வயசு கிழவி ஆளானாலும் பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் வயசு வித்தியாசமே இப்போ கிடையாது.
ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றவாளிகள் வந்து பிடிக்கிறாங்க, பிடிச்சதுக்கப்புறம் வந்து ஜெயிலில் போடுறாங்க, அவங்களுக்கு அதிகப்பட்ட தண்டனை கொடுக்குறாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுடைய குடும்பத்தோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, இல்லை பாதிக்கப்பட்டு இருக்கிற அந்த பெண்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து இது வரைக்கும் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் இது வந்து தடுக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு கேஸையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது குற்றவாளிகளை வந்து நீங்கள் விசாரித்து பார்க்கும்போது என்ன தெரிய வருது, இல்லை அவங்கள வந்து மெடிக்கல் டெஸ்ட் பண்ணும்போது என்ன தெரிய வருதுன்னா, எல்லாருமே போதைப் பொருளுக்கு அடிமையாகி போதையை வந்து உட்கொண்டுட்டு தான் இந்த மாதிரி செயலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால தான் வயசு வித்தியாசமே இல்லாமல் எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துலேருந்து, இந்த சம்பவங்கள்லேருந்து நம்ம வந்து என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னா, நம்ம வீட்டு பெண்களை, நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம தான் பாதுகாப்பாக வைக்கணும். ஏன்னா சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நம்ம அழுதோ புலம்பியோ எந்த பிரயோஜனமுமே கிடையாது. சம்பவம் வந்து நடக்க தான் செய்யுது. அதை வந்து தடுக்கிறதுக்கு இப்போ வந்து வழிமுறையே கிடையாது. ஏன் அப்படின்னா, அதை தடுக்கணும் அப்படின்னா போதை மருந்து இல்லை போதைப் பொருட்களை வந்து தடை செய்யணும். இப்போ பாண்டிச்சேரியில் அதுக்கு எதிராக தான் வந்து போர்க்கொடி ஏற்றிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, போதைப் பொருட்கள் எல்லாத்தையுமே ஒழிக்கணும், போதைப் பொருள் இல்லாத பாண்டிச்சேரி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி போர்க்கொடி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு 3 விஷயத்தை வந்து நான் தெளிவாக அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்பர் 1 என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி குற்றங்கள் வந்து நடக்க தான் செய்யும். போதைப் பொருட்களை வந்து ஒழிக்காத வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் இருக்கவே இருக்காது. எவ்வளவு அவேர்னஸ் வந்தாலும் சரி, எவ்வளவு தண்டனைகள் கொடுத்தாலும் சரி, இதே மாதிரி குற்றவாளிகள் உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்பர் 2 என்னென்னா, யாரையும் நம்பி உங்கள் வீட்டு பெண்களை அவ்வளோ சாமானியமாக விட்டுறாதீங்க. ரொம்ப குறிப்பாக நடந்த நிறைய கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா கேஸ்லையுமே வந்து சில பெண்களுக்கு எதிராக சில வன்கொடுமைகள், அதாவது பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த குற்றவாளிகள் ரொம்ப நாள் ட்ரேஸ் பண்ணி, ரொம்ப நாள் அவங்கள நோட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் அந்த சம்பவத்தை வந்து செய்கிறாங்க. நம்பர் 3, ரொம்ப குறிப்பாக இந்த பெண் குழந்தைகள், அதாவது நமக்கு என்ன நடக்குன்னு கூட தெரியாமல் இறந்து போகிறாங்களா. இப்போ சமீபத்தில் நடந்தது அந்த ஆர்த்தி குழந்தைக்கு நடந்தது அதுதான். அந்த குழந்தைக்கு என்ன நடந்திருக்குன்னே தெரியல, எதுக்கு நம்ம சாகுறோன்னே தெரியல, துடி துடிச்சு உயிர் விட்டுருக்கா. இந்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா, அதாவது என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சேஃப் கார்டாக இருக்க வேண்டியது இருக்குது. பெற்றோராகிய நம்ம தான் அவங்க பின்னாலேயே நம்ம நிற்க வேண்டியது இருக்குது. அவங்க எங்கே போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது 100% நம்மளுக்கு தெரிய வேண்டியது இருக்குது. அப்படி தெரிஞ்சால் மட்டுமே இந்த மாதிரி வன்கொடுமைகள் வந்து நம்மளால் தடுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக சந்திக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை வந்து யாருக்கா தெரியும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.